எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். வாழ்க வளத்துடன், நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வியாழக்கிழமையில் வெற்றிலையோடு இந்த பொருள்களை சேர்த்து கட்டி இந்த இடத்தில் வையுங்கள். தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும், பண வரவும் இருக்கும், கடன் அடையும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா வியாழக்கிழமை அப்படின்னாலே நம்ம குருமார்கள் தான் ஞாபகம் வருவாங்க. குருமார்கள்னால் சித்தர்களை கூட இதில் அடக்கம் ஆவார்கள். சித்தர்களை வணங்குறதும் உண்டு. நம்ம வீட்டுக்கிட்டே ஒரு சித்தர் கோவில் இருக்குதுன்னா அந்த சித்தரை வியாழக்கிழமையில போய் வணங்குங்க. அது குறிப்பாக ஒரு குறிப்பாக ஒரு சில சித்தர்கள் சொல்கிறேன் என்னன்னா, ராகவேந்திரர் என்பவர் ஒரு சித்தர். அந்த மாதிரி தெ நம்மள்கிட்ட இருந்து வாழ்ந்தவங்க பெரியவா, காஞ்சிபுரம் பெரியவா வணங்கலாம். அப்புறம் தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம். நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிற தட்சிணாமூர்த்தி சிவன் கோவிலில் கண்டிப்பாக தட்சிணாமூர்த்தியோட சந்நிதி இருக்கும். இப்போ நம்ம வந்து படிப்புக்காக இருக்கட்டும், இல்லை வேலைக்காக இருக்கட்டும், எந்த விஷயம் வேலைக்காக, ரெண்டாவது இதை மட்டும் கட்டி வச்சுட்டா போதுமாமா, நம்மளுக்கு தங்கமும் பணமும் சேர்ந்துக்கிட்டுமா, எப்படி சேரும்? எப் நம்ம வந்து உழைச்சாதானே சேரும், உழைக்கிறதுக்கான வழி எனக்கு காட்டலையே அப்படின்றது ஆதங்கம் நிறைய பேருக்கு இருக்குது. நான் கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறேன், அந்த வேலையும் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. ப்ரமோஷன் கிடைக்கணும்னு நினைக்கிறேன், ப்ரமோஷன் வரமாட்டேங்குது. சொந்த வேலை போகணும்னு நினைக்கிறேன், சொந்த வீடு போகணும், எது வேணாலும் உங்களுக்கு இருக்கட்டும். இப்போ நம்மளுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும் இல்லைங்களா? அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும். இப்போ இப்போ நம்ம நம்ம வீட்டில் ரெண்டு பேர் இருக்கோம். இப்போ என் பிள்ளை வந்து காலேஜ் படிக்க முடிக்க போகிறான், அவனுக்கு முடிக்கிற நேரத்தில் ஒரு வேலை கிடச்சிடணும். எப்பவுமே நிறைய பேர் பொண்ணு பார்க்குற இடத்துலையும் போய் அதான் கேட்குறாங்க, மாப்பிள்ளைக்கு சொந்த வீடு இருக்கா, நிலம் இருக்கா, அவருக்கு வருமானம் எப்படி இருக்குது. அப்போது மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இன்றைக்கி புதன்கிழமை இல்லைங்களா, இன்றைக்கே ஒரு நூற்றி எட்டு கடலை கணக்கு பண்ணி ஊற வைங்க. கொஞ்சம் தனியாக ஒரு கொஞ்சம் க ஒரு ஒரு ஆழாக்களவுக்கு தனியாக ஊற வைங்க கொஞ்சம் கடலை. இந்த நூற்றி எட்டு கடலை ஊற வைக்கிறோம் இல்லைங்களா, அதை நூற்றி எட்டு தரம் குரு ப குரு பிரம்மா குரு பிரம்மா குருவே போற்றி ஸ்ரீ குருவே போற்றின்னு சொல்லிக்கிட்டே காலையில் எழுந்து, வியாழக்கிழமை காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு ஊசி நூல் வச்சு இந்த கடலை கடலையே கோருங்க. கடலை மாலை மாதிரி ரொம்ப அருமையாக அதை சொல்லு ஒன்று ஒன்று. இது வந்து எந்த கடலை நல்லதுன்னு, எந்த கடலை உங்களுக்கு கோக்க முடியுமோ அந்த கடலை கோருங்க, தவறு கிடையாது. வெள்ளை கடலையும் கோர்க்கலாம். அதை எடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது இன்னுமே உங்களுக்கு புண்ணியத்தை தான் சேர்க்கும். அந்த கடலை மாலையை எடுத்து ம பசு வருது இல்லைங்களா, அங்கே க கோவில்கிட்ட அந்த பசுங்களுக்கு தான் அவங்க கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் கடலை மாலை கோத்து போகிறதுனால நம்மளுக்கு நல்லது, வல்ல நல்லது நடக்கும். இப்போ நம்ம நூற்றி எட்டு மா கல்லையில் ஏதோ ஒரு கல்லை நம்மளுக்கு உடஞ்சி போச்சுன்னா கூட, இப்போ நம்ம தனியாக ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதிலேருந்து ஒன்று எடுத்து கூட இதில் கோத்து ரெடி பண்ணிவிடுங்க காலையில். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடலையை வேக வச்சு, அந்த அசைவம் சமைக்காத பாத்திரமாக இருக்கணும், அதில் வேக வச்சு உப்பு போட்டு கூட தாளிக்க வேண்டாம், அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அந்த தட்சிணாமூர்த்தி பகவான் இருக்கார் இல்லைங்களா, குரு தட்சிணாமூர்த்தி, அப்படி எங்கள் வீட்டுக்கிட்ட அந்த சன்னதி இல்லைம்மான்னா நவக்கிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கும் நம்ம படைக்கலாம். இதை செய்யலாம். இதை செய்யும் போது வியாழக்கிழமையில் நீங்கள் இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு மேல் நோக்கி நம்ம குடும்பம் நல்ல ஒரு செல்வ வளத்தோட மேல் நோக்கி செல்வதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். சரி, அதை பண்ணிடுறோம். அடுத்தது இதை வந்து வெற்றிலையோடு சேர்த்து இதை வச்சு கட்டுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். வெற்றிலை என்னாலே அங்கே வெ அங்கே வெற்றி தான், வெற்றி அப்படின்றதுக்கு அதுக்காக தான் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் வியாழக்கிழமை சில பேர் சாமி கும்பிடுவீங்க, பாபாவை நினச்சி கும்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க வியாழக்கிழமை. அதில் ஒருத்தரை நான் விட்டுட்டேன். எந்த உங்களுக்கு சுவாமி, சிதம்பர சுவாமிகள், அந்த மாதிரி அகத்தியர், யாரை வேணாலும் நீங்கள் நினச்சி கும்பிடு. சிலருக்கு ஒரு சில தெய்வங்களை கும்பிடும் பொழுது, ஒரு சில சித்தர்களை கும்பிடும் பொழுது அவங்களுக்கு அந்த ராசி அவங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் தட்சிணாமூர்த்தியை நினச்சே இதை நீங்கள் செய்யலாம். எப்போவுமே வியாழக்கிழமை சாமி கும்பிட்றவங்க வெற்றிலை பாக்கு வழ பழம் வச்சு கும்பிடுங்க. ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் இன்றைக்கி அம்மனுக்கு நான் அம் வெள்ளிக்கிழமைனா அம்மன் தான், மகாலட்சுமி தான், எல்லாமே சரிதான். வெள்ளிக்கிழமை நான் இன்றைக்கி பூஜை பண்ண போகிறேன்னா கண்டிப்பாக இன்றைக்கி வெற்றிலை பாக்கு பழம் இல்லாமல் நான் பூஜை பண்ண மாட்டேன்ற ஒரு முடிவோடு செய்யுங்க. அந்த பழம் நாங்கள் யாரும் சாப்பிட மாட்டோன்னீங்களா, வெளியில் போனீங்கன்னா கண்டிப்பாக பசு நம்மளை தேடி வரும். அந்த பசுவுக்கு ரெண்டு பழத்தை கொடுங்க, அந்த பழம் சாப்பிட்டோம். வெற்றிலை பாக்கையும் நீங்கள் போடுங்க, போட முடியலன்னா போடுறவங்களுக்கு கொடுத்துருங்க. அந்த வெற்றிலை பாக்கை எடுத்து வதங்க விடக்கூடாது. மெயினாக அந்த வெற்றிலை பாக்கு வச்சு படைக்கிறத விடவே அதை எடுத்து நம்ம வதங்க விடாமல் கொடுக்கணும், சரிங்களா? இப்போது அந்த கும்பிட்ட வெற்றிலையை கூட எடுத்து இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நம்ம உங்ககிட்ட வந்து வெள்ளி நாணயம் இருந்துச்சுன்னா வெள்ளி நாணயத்தை எடுத்துக்கோங்க. வெற்றிலை ஒன்று கண்டிப்பாக வேணும். இதுக்கு நம்ம இந்த பூஜைக்கு எப்படி எந்த மாதிரி செய்யணுன்றதை நான் சொல்லிடுறேன். சாயங்கால நேரத்துலையும் நீங்கள் செய்யலாம், காலை நேரத்துலையும் செய்ய. இல்லைம்மா இதெல்லாம் நான் வியாழக்கிழமெல்லாம் நான் பூஜை பண்ணுற பழக்கம் கிடையாது எனக்கு, நான் வந்து இந்த பாபா கும்பிட்றதெல்லாம் எனக்கு வழக்கம் இல்லை, நான் வந் நான் வந்து வெள்ளிக்கிழமை ப செய்யட்டுமா? தாராளமாக செய்யுங்க. இல்லை வியாழக்கிழமை குளிச்சு முடிச்சுட்டு பொழுதுக்கு விளக்கேற்றி வச்சுட்டு கும்பிடுங்களேன். இல்லை நான் சொல்கிற இந்த தட்சிணாமூர்த்தியை போய் வணங்கிட்டு வாங்களேன். வியாழக்கிழமை தோறும் நான் வணங்கிட்டு வரேன்னா உங்கள் தொழில் சிறக்கும், நம்மளுடைய வேலை சிறக்கும். அவர்கிட்ட போயிட்டு வர வர நான் கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் கூடவே இருப்பார் அவர். அதனால் இப்போ இந்த வெற்றிலை ஒரு வெற்றிலை எடுத்துக்கிறோமா, அந்த வெற்றிலைக்கு மேலே வெள்ளி நாணயம் இருந்தால் வைங்க. அப்படி என்கிட்ட வெள்ளி நாணயம் இல்லைம்மா அப்படின்னு நினச்சிங்கன்னா கவலைப்படாதீங்க. அதுக்காகலாம் அஞ்சு ரூபா நாணயத்தை வைங்க. பித்தளை நாணயம் அது இப்போ கிடைக்கிது நம்மளுக்கு. இல்லைன்னா ஒத்த ரூபா நாணயத்தை கூட வைங்க. ஒரு ரூபாய் என்பது நூறு ரூபாய்க்கு சமம். அதனால் அந்த ஒரு ரூபாய் அதில் வச்சுட்டு அதுக்கு மேலே அப்படியே உருண்டையாக நம்ம மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அந்த மஞ்சளை கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, பிள்ளையார் பிடிக்கும் போது நம்ம எப்படி தண்ணி கம்மியாக தெளித்து பிடிப்போம், அந்த மாதிரி ஒரு ரவுண்டாக பிடிச்சி அது மேலே நீங்கள் வச்சுருங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்து மேலே வச்சுருங்க. உங்ககிட்ட ஏதாவது, நான் ஏன் வெள்ளி சொன்னேன்னா சுக்கிரன் ஆதிக்கம் அங்கே அதிகமாக இருக்கும்.
அதற்காக தான் சுக்கிரன் ஆதிக்கம் அதிகம் இருந்துச்சுன்னா தான் தங்கம் சேரும். அந்த வெள்ளி நாணயத்தை நம்ம மஞ்சள் கூட சேர்த்து வெற்றிலை கூட சேர்க்கும் பொழுது நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த இடத்துல வந்து சுக்கிரன் ஆதிக்கம் பண்ணுவார். அதனால தான் வெள்ளி நாணயம் சொல்கிறேன். முடிஞ்சால் ஒரு கிராமில் கூட இப்போல்லாம் வெள்ளி நாணயம் கிடைக்கிது. நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா தான். அந்த நாணயத்தை எப்பவுமே வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. வெள்ளி கூட சில பேர் சேர்க்கலாம். நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது, திருமணம் ஆகும்போது நான் ஒரு ஒரு கிலோ வெள்ளி சேர்த்து வச்சுருக்கிறேங்க, இந்தாங்க ரெண்டு கிலோ வெள்ளி சேர்த்து வச்சுக்கிறேங்கன்னு சொல்லி கூட நம்ம பிள்ளைங்களுக்கு வரிசையாக நம்ம கொடுக்கலாம். காயினாவே நம்ம வாங்கிட்டு வந்து சேர்க்கலாம். இல்லை பார் பாராக விற்கிது, அந்த மாதிரி கூட வாங்கிட்டு வந்து சேர்க்கலாம். ஒரு சில விஷயங்கள்லாம் இப்போ சொல்கிறாங்க பாருங்கள். அன்றைக்கி ஒரு பொண்ணு யூடியூப்பில் போட்டிருக்கா, அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு காயின் எடுத்தேன், கோல்டு காயின் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கா. எனக்கு ஆச்சரியம். நான் போனேன், எனக்கு வந்து ஐநூற்று ஐநூறு ஐநூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு காயின் எடுத்தாலாம் எடுத்தாங்களாம் அந்த பொண்ணு. அந்த காயினுக்கு ஜிஎஸ்டிலாம் போட்டு அறநூற்றி எண்பது ரூபா தான் ஆச்சாம் கோல்டு காயின். அது எப்படி அந்த கோல்டு காயின் அந்த பொண்ணு எறும்பு சேர்க்கலை, எறும்பு வந்து நம்ம குட்டி குட்டியாக தான் சேர்க்கும், வருஷத்துக்கு வேணும்னு சேர்த்து வச்சுக்கோம். அந்த மாதிரி அந்த காயின் அந்த பொண்ணு எடுத்துகிட்டு வந்து வீடியோவில் காமிக்கிறா. எனக்கு நான் பார்க்குறேன், எனக்கு ஒரே ஆச்சரியம், இந்த மாதிரி காயின்லாம் கிடைக்குதா? அப்போ ஐநூறுரூபாய்க்கு கூட நம்மளால் தங்கம் வாங்க முடியும். அதனால் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இந்த விஷயத்தை மனசார முழு நம்பிக்கையோடு தட்சிணாமூர்த்தியை நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. மடித்து இதை நல்லா மனம் முருக எனக்கு தங்கம் சேரணும், வெள்ளி நாணயம் வைங்க. முடிஞ்ச அளவுக்கு வைக்க முடியலன்னா அது கூட ஒரு மூக்குத்தியோ இல்லை ஏதோ ஒரு கம்மலோ கோல்டு ஏதோ ஒன்று திருகாணி இருக்கும் கண்டிப்பாக நம்ம வீட்டில், அதை எடுத்து அது கூட ஜாயின் பண்ணி கூட நீங்கள் வைக்கலாம். அதெல்லாம் நம்ம முடிச்சு போட்டு அழகாக அந்த எந்த இடத்துல வைக்கணும்னா தென்மேற்கு மூலை தெரிஞ்சால் வைங்க, இல்லை பூஜை அறையில் ஒரு சின்ன கிண்ணத்தில் அதை வச்சுருங்க. இதை நம்ம வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு ஈர்வை இழுத்து கொண்டு வரும், வசியமாகும். இந்த வெற்றிலை வந்து நம்ம அந்த மஞ்சள்லாம் பசுமையாக வச்சுக்கிறதுனால வதங்காது. அது ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதை எடுத்து போட்டுட்டு அந்த நம்ம வெற்றிலையை கால்படாத இடத்துல போட்டுட்டு நம்ம அந்த இதை வச்சுக்கலாம். திரும்பி வர வர நீங்கள் வாரம் வாரம் இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த சுக்கிரன் ஆதிக்கத்தை அதிகப்படுத்தும் நம்மக்கிட்ட. நான் சொன்ன மாதிரி எறும்பு சேர்க்குற மாதிரி கோல்டு காயினை சேருங்க, குட்டி குட்டியாக சேருங்க. ஐநூறுரூவாய்க்கு ஐநூறு நான் நிஜமாக பார்த்தேன். நான் இன்னொரு தடவை அந்த வீடியோ பார்த்தேன்னா உங்களுக்கு எனக்கு நான் எனக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் கூட போட்டு விட்றேன். ஏன்னா என் பிள்ளைங்க தங்கம் வாங்கணும், குட்டி குட்டியாக வாங்கி தான் சேர்க்கணும், அது எப்படியாவது நம்ம உருவாக்கணும் அப்படின்ற ஒரு மனசில் வச்சுக்கிட்டு என் நல்லதே நடக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் கேட்டுக்கிட்டு இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.